அப்படின்னா என்னுடைய அப்பா அம்மா வந்து ஒரு பிடபிள்யூடி பொதுப்பணித்துறையில் ஒர்க் பண்ணவங்க. முப்பது வருஷம் ரொம்ப சின்சியர் ஹார்ட் ஒர்க்கர்ஸ் அவங்கெல்லாம். இப்போ பணம் உளவியல் அப்படின்னு இன்றைக்கி சொன்னாங்க இல்லையா, அதுக்கான உதாரணம் தான் அவங்க எல்லாமே.
மைக்கு எக்கோ வருது, கொஞ்சம் தள்ளி வச்சு.
இது ஓகேவா? அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரோல் மாடல். எப்படி அப்படின்னா, இப்போ இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டலைஸ்ட், இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டலைஸ். பணம்ங்கிறத நம்ம கையில் பார்க்குறதே வெரி ரேராக இருக்குது. எல்லாமே வந்து பேடிஎம், ஜிபே அப்படி போயிட்டோம். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுங்கிறனால பணத்தை வந்து கவரில் போட்டு கொண்டு வருவாங்க. ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, நூறுரூவா நோட்டுன்னு கலர் கலராக இருக்கும். நான்லாம் அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு. ஒரு கவரில் போட்டு கொண்டு வந்துட்டு எண்ணுவாங்க, என்கிட்ட கொடுப்பாங்க. ஃபீல் பண்ண முடியும், பணம்னா என்ன, அதோடைய மதிப்பு என்ன அப்படின்னு ஃபீல் பண்ண முடியும். கொண்டு போய் முதல்ல சாமிகிட்ட வெய்யி அப்படிம்பாங்க, சாமிகிட்ட வைப்போம். தென் அதிலேருந்து ஒரு நூறுரூவா எடுத்து உண்டியலில் போடு அப்படிம்பாங்க. சேமிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு விதை அதெல்லாம். இப்போ இன்றைக்கி நம்ம யாருமே வந்து சேலரின்னு வந்து எல்லாமே கிரெடிட் ஆகிடுது, பேங்க்கில் இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு அதை வந்து கொண்டு போக முடியல. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, தாத்தா பாட்டி இருக்காங்க, நமஸ்காரம் பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லி சொ சொல்லும்போது அவங்க கையில் பணத்தை கொடுத்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அதையும் அந்த குழந்தை உடனே ஓடி போய் கடையில் போய் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துடுது. இப்போ சேமிப்புங்கிறது இங்கே ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஆனால் நம்ம காலத்தில் அதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மாற்றங்கள் நம்மக்கிட்ட இருந்து தான் வரணும். நம்ம அடுத்தவங்களை வந்து மாற்றுறதுக்கோ அவங்கள கையில் எடுத்து அதை டாமினேட் பண்ணுறதுக்கோ நம்ம இந்த உலகத்துக்காக வரல. சில விஷயங்கள் நம்ம நம்மளையே திருத்தும் பொழுது தான் நம்மளையே பார்த்து நம்மளுடைய தலைமுறைகள் மாறும். அதற்கான ஒரு வித்து தான் இந்த ப்ரோக்ராம் எல்லாமே. இதுக்கான ஒரு ஆசான் தான் நம்ம கார்த்திக் சார். நிறைய நல்ல விஷயங்களை அவர் முன்னெடுத்து கொண்டு போகிறாரு. அதுக்கான நம்ம நிறைய அவருடைய கிளாஸஸ் அட்டன் பண்ணால் நமக்கு தெரியும் அவர் என்ன சொல்ல வராரு, அதை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். டே டு டே லைஃப்பில் நம்மளே நம்மளாக சேஞ்ச் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல ஓடி போய் ஒரு அட்வைஸாக நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்மக்கிட்ட அந்த குறை நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்குது, சஸ்டைனாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அந்த மாற்றத்தை முதல்ல நம்மக்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ அதுக்கு நமக்கு சில விஷயங்கள் பண்ணணும். காலையில் எந்திரிக்கணும், நமக்கான அந்த கிராட்டிடியூடுங்கிறது இருக்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல்ல இருந்தால் நம்ம எல்லாத்தையுமே எடுக்கிறோம். ஆனால் அதற்கான ஒரு நன்றி உணர்வு நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னா இல்லை, சொல்கிறது இல்லை. நம்ம பொல்யூட் பண்ணுறோம், ஏரை வாட்டரை வேஸ்ட் பண்ணுறோம், நிலத்தை பாழ்படுத்துகிறோம் நிறையா விஷயத்தில். ஆனால் நம்ம அதெல்லாமே நமக்கு கிராண்டடாக ஒரு விஷயம் வந்து இலவசமாக கிடைக்குதுங்கிறனால அது இயல்பாக எடுத்து நம்ம செய்கிறோம். அது அப்படி இல்லாமல் நம்ம பிரபஞ்ச சக்திக்கு நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச நல்ல ஒரு நன்றி உணர்வை தெரியப்படுத்தும் பொழுது தான் நமக்கான பிளஸ்ஸிங்ஸுங்கிறது நமக்கு வரும். அப்போ அந்த பிளஸ்ஸிங்ஸை வச்சு தான் நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளையே நம்மளால் க்ரூம் பண்ணிக்க முடியும்.
நம்ம அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அவங்க அதை கேட்பாங்க. இப்போ நம்மளே சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம ஒரு அட்வைஸாக நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு செல்லும் பொழுது அவங்க அதை எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து உண்மை. ஏன் அப்படின்னா இங்கே நேர்மறை எதிர்மறைன்னு சொல்லி ரெண்டே சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குது. நம்ம நேர்மறையாக இருக்கோம் எதிர்மறையாக இருக்கோங்கிறது எதன் மூலமாக வெளிப்படும்? நம்ம வார்த்தை மூலமாக, நம்ம எண்ணங்கள் மூலமாக, நம்ம செயல்கள் மூலமாக தான் வெளிப்படும். நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு முன்னாடி, நம்ம ஒரு இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய அந்த உள்ளே இருக்கிற சக்திகள் வந்து வைப்ரேஷனாக ஒரு பாசிட்டிவ் ஆறாவாக அந்த இடத்துக்கு வந்துடுது. இப்போ சிலவங்களை பார்த்தா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், சிலவங்களை பார்த்தா ரொம்ப கோவம் வரும், அந்த இடத்த விட்டு ஓடிடலாமான்னு இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க அவங்களே அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அந்த சக்தி அலைகள் தான், எண்ண அலைகள் தான் ஒருத்தரை சக்ஸஸாகவும் ஃபெயிலியராகவும் ஆக்குது அப்படிங்கிறத நான் கார்த்திக் சாருடைய வகுப்புகள் மூலமாக நான் வந்து கற்றுக்கிட்டேன். அப்போ எதிர்மறை எண்ணங்களே நமக்கு வராதா அப்படின்னா கண்டிப்பாக வரும். நிறைய நெகட்டிவிட்டி தான் நமக்கு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி வரும். ஆனால் அந்த செய்யறதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, அதைத்தான் நான் வந்து அவர் கிளாஸ்லேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். நம்மளுடைய மனம், மூளை அதெல்லாம் ஒரு குரங்கு மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க, மாறிக்கிட்டே இருக்கும், கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் கட்டுப்படுத்தவும் கூடாது, அதன் போக்கில் அதை விடணும் நம்ம. அப்போது ஒரு நெ ஒரு விஷயம் நான் இப்போ செய்ய போகிறேன், அதில் இவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, செய்ய முடியுமான்னு தெரியல, சக்ஸஸ் கிடைக்குமான்னு தெரியலன்னு நம்ம யோசிக்கும் பொழுதே முடியும், உன்னால் முடியும், சக்ஸஸ் கிடைக்கும். இதுதான் ஆல்டர்னேட் திங்கிங், இதுதான் பாசிட்டிவிட்டி. இப்படி நம்ம ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி வச்சாதான் நம்மளுடைய பிரெயின் அது பாசிட்டிவாக மாறும். இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னுடைய குரு கார்த்திக் சார் தான். அவருடைய கிளாஸஸில் வந்து ஆன்லைன் கிளாஸஸில் நிறைய பேர் அட்டன் பண்ணுறாங்க. பட் அதை வந்து எவ்வளோ தூரம் எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்கங்கிறது எனக்கு தெரியாது. அது நம்ம போய் ஒரு கிளாஸை ஒரு தியரியாக நம்ம கேட்குறதுனால நமக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டு. பட் அதை வந்து இம்ப்ளிமெண்டேஷனாக நம்ம சுற்றி இருக்கிற சர்க்கிளுக்கு, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது ஒரு விஷயம் அவங்க நெகட்டிவாக பேசும்பொழுது நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு நம்ம மட்டுமே சொல்லிகிட்டு இருக்காமல் நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் சொல்ல வைக்கிறதுல தான் நம்மளோட சக்ஸஸ் இருக்குது. இலக்கு சார்ந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த இலக்கு என்னங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். அதுக்கு நம்மளுடைய யூனிக்னஸ் என்னங்கிறது தெரியணும். அந்த இண்டிவிஜுவாலிட்டி கார்த்திக் சாருக்கு தெரிஞ்சிருச்சு, அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. நான் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், நான் I'm a writer, என்னால் இந்த சொசைட்டிக்கு இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இன்னும் நம்ம கண்டுபிடிக்கல, நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிச்சாதான் நம்மளுடைய யூனிக் ஸ்ட்ரென்த் மூலமாக தான் நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டாகட்டும், ஒரு ஃபேமிலி ஆகட்டும், ஒரு சொசைட்டி ஆகட்டும் கொண்டு போக முடியும். இப்போ நான் ஒவ்வொரு மேடையிலையும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஹீரோ அப்படிங்கிறது யார்? நம்ம தான் ஹீரோ, நமக்கு நம்ம தான் ஹீரோ.
அந்த ஹீரோங்கிறது என்னன்னு இங்கே நமக்கு தெரியறதில்ல நிறைய பேருக்கு. நம்ம யுனிக்னஸ் தான் ஹீரோ. அந்த யுனிக்னஸை நம்ம யாருமே கண்டுபிடிக்கிறதில்ல. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், யாரோ ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க, கைதட்டுறோம், வாவ் அவங்களுக்கு என்னமோ அவங்கக்கிட்ட இருக்க ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறோம். இல்லை, எல்லாருமே இங்கே ஹீரோ தான். எல்லாருக்கிட்டேயும் அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. ஆனால் அவங்க அதை வந்து உள் வாங்கிறது இல்லை. அந்த இன்சைட் திங்கிங்கிறது கொண்டு வரதில்லை யாருமே. நம்ம யார், நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம், நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோமே, ஏன் செய்கிறோம், இது எதையுமே அவங்க யோசிக்கிறது இல்லை. புறச்சூழ்நிலையினால் உந்தப்பட்டு ஒரு மிஷின் லைஃப்லேயே நம்ம போயிட்டுருக்கறனால நம்மளுடைய யுனிக்னஸ்ஸுங்கிறது இங்கே யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒரு என்டர்பிரனராக இருக்கட்டும், ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், ஒரு சேலரிட் பர்சனாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு சேலரி பேஸ்டு ஒரு மெட்டீரியலைஸ் திங்க்காக ஓடிட்டுருக்கோம். அதை தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. இதைத்தான் வந்து நம்ம கண்டுபிடிக்காதனால நம்ம குழந்தைகளையும் நமக்கு அடுத்து வர ஜெனரேஷனையும் அப்படியே தான் வளர்க்குறோம். படி, படித்தா தான் நீ வேலைக்கு போக முடியும், காசு ரொம்ப முக்கியம், இப்படியே ஒரு தலைமுறை வந்து நம்ம எப்படி பார்க்குறோமோ ஃபீல் பண்ணியிருக்கோமோ அப்படி தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய உணர்வுகளை கடத்தி அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை கொண்டு வரதே கிடையாது, அடக்கி வச்சிடறோம். இப்போ இந்த இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் வந்து அதி புத்திசாலிகள், திறமை சார்ந்தவர்கள். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கொடுக்கணுன்னா முதல்ல நம்ம ஒரு பெற்றோராக, ஒரு கார்டியனாக, ஒரு கைடன்ஸாக, ஒரு குருவாக நம்ம யோசிக்கணும். அந்த மாற்றத்தை நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம கொண்டு வரணும். வெறும் அட்வைஸாக அவங்களுக்கு சொல்லாமல் நம்ம ஒரு ரோல் மாடலாக நம்ம வாழணும். ஒரு அம்மாவாக நான் நான் காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு என் பையனை நாலு மணிக்கு எந்திரிச்சு படிடான்னா படிப்பானா? மாட்டான். நான் முதல்ல என்ன செய்கிறேனோ அதை பார்த்து பார்த்து பழகிறதா என் குழந்தைங்கும் போது நம்ம நம்மளைய மாற்றிக்கும் பொழுது தான் நம்மளை சார்ந்தவங்க மாறுவாங்க, நம்ம சொசைட்டியும் மாற்ற முடியும். இதை வந்து எனக்கு அழகாக சொல்லி கொடுத்தவர் கார்த்திக் சார். நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அவருக்கு. Thank you so much for giving such a wonderful opportunity. Thank you so much.